இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவின் கடந்த கால தோல்விகளுக்கு ஒரு நிலையான தலைமைத்துவம் இல்லாததே காரணம் என்று அதன் சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் நேற்று கூறியிருந்தார். இது தொடர்பில் கருத்துரைத்த தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் பிரபாகரனின் அக்கூற்றை கடுமையாக சாடியிருக்கின்றார். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வழங்கியிருக்கும் இத்தகைய உயரிய பொறுப்பை முறையாக கவனிக்க வேண்டிய பிரபாகரன் பிரதமரையோ அவரின் அலுவலகத்தையோ அல்லது அரசாங்கத்தில் இருப்பவர்களையோ குறை கூறுவதை தவிர்க்க வேண்டும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கூறுகிறார்.
நான் வந்து மித்ராவோட சேர்மேன் இருக்க டைமில் ஹண்ட்ரட் மில்லியன் நம்ம வந்து முடித்தோம். ப்ராப்பர் க்ளீன் டிரான்ஸ்பேரண்டாக நம்ம முடித்தோம். யார் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க எல்லா பேர் நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம போட்டிருக்கோம், பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் எல்லாம் எடுத்து நான் வந்து நான் காமிக்க முடியும். யாருக்கு எவ்வளோ போயிடுச்சு, என்னத்துக்கு போயிடுச்சு, எந்த ப்ரோக்ராமுக்கு போயிடுச்சு. அது வந்து சக்ஸஸ் இல்லை. வேலை செய்ய முடியாதுன்னா சொல்லு, நிறைய பேர் இருக்காங்க வேலை செய்கிறதுக்கு. ஆனால் நீங்களும் வந்து வேலை செய்ய முடியாது, ஆனால் தப்பு வேற ஆள் மேலே நீங்கள் போட்டு இருந்தீங்க இருந்தீங்கன்னா நினைக்காதீங்க, நம்மள பேசாமல் இருப்போம். அப்புறம் வந்து எல்லா விஷயம் நம்ம வந்து வாய் திறந்துட்டு நம்ம பேசணுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப மோசமாயிடும், வேணாம்.
இதனிடையே எஸ்எம்இ காப் எனப்படும் எஸ்எம்இ கார்ப்பரேஷன் மலேசியா வழி ஐபெப் எனும் இந்திய சிறு வணிகர்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைத்துள்ள நிலையில் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அதற்காக ஒரு கோடி ரிங்கிட் நிதியை ஒதுக்கும்படி கேட்கவிருப்பதாகவும் ரமணன் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு வரைக்கும் நம்மளை பார்த்தோன்னா நம்மளோட டோட்டல் கிராண்ட் அப்ளிகேஷன் வந்து எட்டு மில்லியன். ஸோ எட்டு மில்லியன்னா நம்மள வந்து பத்து மில்லியன் கொஞ்சம் கூட கேட்டு அது வந்து லாஜிக்காக இருக்கும். அடுத்த வாட்டி வச்சுக்கோ அந்த அப்ளிகேஷன் ஃபோர்டீன் மில்லியனுக்கு ஃபிஃப்டீன் மில்லியன் இல்லைன்னா சிக்ஸ்டீன் மில்லியனுக்கு போயிடுச்சுன்னா வந்து அந் அடுத்த ரவுண்ட் வந்து நம்மளை இருபது மில்லியன் கேட்கலாம். ஸோ என்ன முக்கியம்னா அந்த ரிசப்ஷன், அந்த சம்புத்தான் வந்து ஒரு ஒரு நல்லா இருக்கணும்.
இம்முறை முதலீடு மற்றும் அடிப்படை பொருள்களுக்கு மட்டுமே இந்த உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் அடுத்த ஆண்டுகளில் வணிக தளத்திற்கான வாடகை உள்ளிட்ட இன்னும் சில அம்சங்களுக்கும் அத்தொகையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். இன்று கோலாலம்பூர் எஸ்எம்இ காப் தலைமையகத்தில் நடைபெற்ற ஐபேப் மானியம் வழங்கும் நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அதனை தெரிவித்தார்.